ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தமது சொந்த மாநிலமான குஜராத்திற்கு பிரதமர் மோடி ரெண்டு நாள் சுற்றுப்பயணமாக சென்றிருக்காங்க. அங்கு பல்வேறு நலத்திட்ட பணிகளை தொடங்கி வச்சாங்க. வசோதரா பகுதியில் வாகன பேரணி மேற்கொண்டாங்க. தொடர்ந்து பூஜ் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினாங்க. அப்போது அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, மே ஒன்பதாம் தேதி இரவு பாகிஸ்தான் நம் நாட்டு மக்களை குறிவைத்து தாக்க முயன்றது. அதன் பின்னர் இந்திய இராணுவம் சக்தி வாய்ந்த ஒரு இரட்டை பலத்துடன் எதிர்த்தாக்குதலை நடத்தினாங்க. வறுமை ஒழிப்பதிலும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதிலும் கவனம் செலுத்தி வருகிறோம். ஆனால் அவர்கள் இந்தியாவுக்கு எதிரான வெறுப்பை பரப்புவதில் தீங்கு ஏற்படுத்துவதிலும் குறியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களின் ரொட்டியை சாப்பிட்டு நிம்மதியாக இருங்கள், இல்லை என்றால் எங்களின் தோட்டா அங்கே இருக்கும். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு பிரதமர் மோடி கடும் எச்சரிக்கை விடுவித்திருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks.